ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, மாமரத்தில் வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உண்மையாலுமே அந்த இடத்துக்கிட்ட போயிருக்கும்போது அந்த வாசனை வந்து உண்மையாலுமே வேறு லெவலில் இருக்குது. பாருங்கள், பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்ல வாசனையாகவும் இருக்குது. அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த வாடை. எப்படி பூ வச்சிருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்னென்ன செடி வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாலுமே நம்ம வீட்டில் செடி வச்சு பழம் பழுத்து சாப்பிட்றது அது ஒரு இதுதான். பாருங்கள், பிஞ்சு வச்சுருக்கு, மா பிஞ்சு. நல்லா வாசனையாகவும் இருக்குது. யாருக்கு மாவடெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் உப்பு போட்டு சாப்பிடும்போது இருக்குது பாருங்கள் சுவை, அது வேறு லெவல். மாவடுவில் ஊறுகாய் போட்டு சாப்பிட்றது எப்படி இருக்குன்னு பாருங்கள். குட்டி குட்டியாக வச்சுருக்கு. சில இது கறியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு தெரில. ஒரு பக்கம் பூ வச்சுருக்கு, ஒரு பக்கம் காய் வச்சுருக்கு, ஒரு பக்கம் கறி இருக்குது. மூணு விதமாக இருக்குது. நல்லா வாசனை அந்த பூக்கிட்ட. அது ஒரு மாதிரியே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. யாருக்கு மாங்காய்லாம் பிடிக்குமோங்க பாருங்கள், எவ்வளோ குட்டி குட்டியாக வச்சுருக்கு பாருங்கள். அழகழகாக இருக்குது பாருங்கள் குட்டியாக. யாருக்கு மாங்காய் பிடிக்குமோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் தான் ரொம்ப முக்கியம். பாருங்கள் எப்படி குட்டியாக வச்சுருக்குன்னு, அழகாக இருக்குது உண்மையாலுமே பார்க்குறதுக்கு. ஆனால் என்ன, பறித்து சாப்பிட முடியாது, ஏன்னா குட்டியாக இருக்குது, கொஞ்சம் துவக்கும். இன்னும் கொஞ்சம் பெருசாச்சுன்னா நம்ம உப்பு போட்டு சாப்பிட்லாம். எல்லா சாப்பாட்டுக்குமே தொட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எங்கள் வீட்டில் நாய்க்குட்டி குட்டி போட்டிருக்கு. எங்கள் ரோசி 5 குட்டி போட்டிருக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது எல்லாமே பார்க்கும்போது. 3 பொண்ணு 2 பையன். இந்த ஒயிட்டாக இருக்கிறது ரெண்டுமே பையன், 3 காக்கி கலரில் இருக்கிறது 3 பொண்ணு. அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. இன்னும் கண் திறக்கல, கேன் கேன்னு கத்திகிட்டே இருக்கிறதே அவ்வளோ ஒரு இதாக இருந்தது பார்க்குறதுக்கு. எப்போ தான் ஏஞ்சி நடக்குங்கன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. அதே எல்லோரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நாய்க்குட்டி ஒன்று வேணும் ஒன்று வேணும்னு. நான் எடுத்துகிட்டு போய் வளர்த்துக்கிறேன்னு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் நாய்க்குட்டி பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள். அழகு குட்டிகள், குட்டீஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் அந்த ரோசி. உண்மையாலுமே வீட்டில் நாய் வளர்க்குறது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லது. நாங்கள்லாம் எப்போ போனாலுமே அப்படி வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாய்க்குட்டி பிடிக்குன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக்.